வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கிறிஸ்பியான டேஸ்டியான ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிப்பன் பக்கோடா டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சூப்பரான ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரிப்பன் பக்கோடா பண்ணுறதுக்கு அரை கப்பளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா நைஸ் பவுட்ராக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து இதை சலிச்சுக்கலாம். இதை வந்து நல்லா சலிச்சுக்கோங்க. கூடவே ஒரு கப்பளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா சலிச்சுக்கலாம். அரை கப்பளவு பொட்டுக்கடலை மாவும் ஒரு கப்பளவு கடலை மாவு ரெண்டையுமே நல்லா சலிச்சாச்சு. இதில் 2 கப்பளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இடியாப்ப மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கடைகளில் வாங்கின அரிசி மாவு தான் வந்து சேர்த்துருக்கேன். இதையுமே வந்து நல்லா சலிச்சு விட்டுக்கோங்க. 2 கப்பளவு அரிசி மாவுக்கு 1 கப்பளவு கடலை மாவு, அரை கப்பளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சூடான நெய் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம நெய் வந்து கொஞ்சம் சூடாக சேர்க்கும்போது இந்த பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் நெய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா தான் ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் இந்த பக்கோடா வச்சுக்கலாம். நீங்கள் ஆயில் சேர்க்கும்போது அது சீக்கிரமே ஒரு மாதிரி ஆகிடும். நெய் சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ரிப்பன் பக்கோடா பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. இப்போ வீட்டில் எதுவுமே ஸ்நாக்ஸ் இல்லை, டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரிப்பன் பக்கோடா வந்து பண்ணிடலாம். ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நெய் சேர்த்துட்டு மாவு வந்து நல்லாவே பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். வந்து 2 கப் அளவு அரிசி மாவு எடுத்திருந்தேன் இல்லைங்களா? ஸோ அப்படிங்கும்போது தண்ணியுமே கரெக்டாக 2 கப் அளவு, இல்லாட்டி கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பார்ப்போம்.
நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து 1.75 கப் அளவு தண்ணி தான் வந்து யூஸ் ஆச்சு. பாருங்கள், இவ்வளோ தண்ணி சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா முறுக்கு வந்து அப்படியே உடஞ்சி விழுகிற மாதிரி ஆகிடும். ரொம்ப சின்ன சின்னதாக உடஞ்சி விழுகிற மாதிரி ஆகிடும். இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு பக்கோடா பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடாயிருச்சு. முறுக்கு குழாயில் இந்த அச்சை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து ரிப்பன் பக்கோடா வந்து போட போகிறோம். இப்போ இந்த இதை வந்துட்டு உள்ளே சேர்த்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அச்சு ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் மாவு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழாயில் வந்து மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அச்சில் வந்து மாவு சேர்த்தாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரிப்பன் பக்கோடா வந்திருக்கு அப்படின்ட்டு. இது வந்து மிதமான சூட்லேயே நல்லா பொரிச்சுக்கோங்க. இந்த ஆயிலோட சலசலப்பு அடங்குனதுக்கப்புறம் நம்ம இந்த பக்கோடாவை எடுத்துக்கலாம். இன்னொரு சைடு திருப்பி போட்டு அப்படியே நல்லா பொரிச்சுக்கோங்க. பாருங்கள், ஆயிலோட சலசலப்புலாம் சூப்பராகவே அடங்கிருச்சு. சும்மா சூப்பராகவும் ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக ரெடி ஆயிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை அப்படியே ஃபில்டர் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, பக்கோடா எல்லாமே சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா மொறு மொறுன்னு சும்மா டேஸ்டியான காரசாரமான ரிப்பன் பக்கோடா வந்து ரெடிங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு. 15 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.